பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எனக்குள் ஒரு விடுதலை வேண்டும், என் குடும்பத்துக்குள் ஒரு விடுதலை வேண்டும், என் பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு விடுதலை வேண்டும். நான் விடுதலைக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளாடி அந்த விடுதலை கிடைக்கவில்லையே. தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், தேவனோடு பேசுகிறேன், தேவனோடு உறவாடுகிறேன், ஆனாலும் என்னுடைய காரியத்துக்கு எப்பொழுது ஜெயம் கிடைக்கும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நிச்சயமாகவே உனக்கு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை விடுதலையாக்குவதற்கு, உன்னை மீட்டெடுப்பதற்கு, உன்னை பாதுகாத்து கொள்வதற்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். சத்துருக்கள் உன் பக்கம் வரமாட்டார்கள். சத்துருக்களின் ஆதிக்கங்களை முறியடித்து சத்துருவினுடைய கிரியைகளை உடைத்தெறிந்துவிட்டு நான் உன்னோடு கூட இருப்பேன் மகனே, நான் உன்னோடு கூட இருப்பேன் மகளே. நீ எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் உன்னுடைய வலது பாரிசத்தில் அவர் இருக்கிறதுனால நீ பயப்பட தேவையில்லை. உன்னை ரட்சிப்பதற்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர்கள் என்னை பாதுகாக்கிறவர் என்னுடைய பெற்றோர்கள், என்னை பாதுகாக்கிறவர்கள் என்னுடைய புருஷன், என்னை பாதுகாக்கிறவர் என்னுடைய குழந்தைகள், இப்படி உலகத்தானேயே நம்பிக்கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மனுஷன் கண்ணியை வருவிப்பான், உனக்கு விரோதமாய் எழும்புகிற அநேக மனித சக்திகள் உண்டல்லவோ, அத்தனை மனித சக்திகளையும் நீ நம்பிக்கொண்டு உன்னையே சிறைப்படுத்தி கொண்டிருக்க காரணம் ஏன் என்று ஆவியானவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீ மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருந்து கர்த்தரையே நோக்கி அமர்ந்து கொண்டிரு. அவர் உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் சமூகத்தில் உன்னுடைய காரியத்தை ஒப்புவி. ஆண்டவரே, என் பிரச்சனை இப்படி பெரிதாக இருக்கிறது, என்னுடைய வியாகுலம் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது, என்னுடைய சூழ்நிலைமை இப்படி இருக்கிறதே, ஆவியானவர் என்னை எப்பொழுது இந்த விடுதலையை தருவார் என்று நீங்கள் தேவனிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பிரச்சனையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன், அந்த போராட்டத்திலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன், நீ பயப்பட வேண்டாம். தானியேலுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, ஆனாலும் அவன் அந்த பிரச்சனையை பார்க்காமல் தேவ சமூகத்தில் காத்திருந்தபடியினாலே சிங்கக்கெபிக்குள் தானியேலை தூக்கி போட்ட போது அந்த சிங்கங்களுடைய வாயை கட்டினேனே ஆனால், இன்றைக்கு உன் குடும்பத்துக்குள்ளாடி எதிர்த்து நிற்கக்கூடிய பல சிங்கங்கள் இருக்கிறதல்லவோ, அத்தனை சிங்கங்களுடைய வாய்களை கட்ட வேண்டுமானால் நீ தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். நீ தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கும் போதே உன் குடும்பத்தில் பிரச்சனை தூண்டி விடுகிற, உன் குடும்பத்தில் போராட்டத்தை தூண்டி விடுகிற, உன் குடும்பத்தில் பிரிவினைகளை தூண்டி விடுகிற பொல்லாத ஆவிகளுடைய கரங்களை கால்களை கட்டி போடுவதற்கு தெய்வம் இன்றைக்கும் வல்லமை உள்ளவராய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருந்ததப்பா, என் குடும்பத்தில் இந்த போராட்டம் இருந்தது, கர்த்தருடைய அனுக்கிரகம் என் குடும்பத்தில் வந்ததுனால நான் இன்றைக்கு தப்பி பிழைத்திருக்கிறேன். ஆவியானவருடைய கரத்துக்குள் நின்று கொடுத்ததுனால எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலும் கர்த்தர் என்னை பாதுகாத்து வைத்திருக்கிறார். சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள விடாதபடிக்கு கர்த்தர் என்னை பாதுகாத்து வைத்திருக்கிறார். சத்துருக்கள் என்னை அணுக விடாதபடிக்கு கர்த்தர் என்னை வேலியடைத்து பாதுகாத்திருக்கிறார் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்றைக்கு ஜீவனை தந்து நம்முடைய ஆவியை பராமரித்து வைத்திருக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனுஷனோடும் நாம் பேசும்போது தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியாமல் அந்த மனுஷர்கள் நம்மை எதிரடையாய் நிற்கும் போதெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அந்த மனுஷ சக்தியிடமிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டாரல்லவோ. உன் குடும்பத்தில் எதிரிடையாய் எழும்பி நின்ற அநேக சவாலின் ஆவிகளை ஆண்டவர் முறியடித்து உனக்கு ஜெயத்தை தந்தாரல்லவோ, அந்த தெய்வம்தான் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத, நீ ரட்சிப்புக்குள் வந்துவிட்டாய், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் மகனே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் மகளே, நான் உனக்கு பாதுகாவலாய் போக்கிலும் வரத்திலும் துணையாய் நின்று கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ எதை குறித்தும் பயப்படாத, நான் உன் மத்தியில் உலாவுகிற தெய்வம் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் எங்களோடு கூட பேசின உன்னை ரட்சிக்கும் படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உம்முடைய இரத்தத்தாலே எங்களை ரட்சிப்புக்குள் நடத்தின தெய்வம் இன்றைக்கு எங்களோடு கூட இருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. தேவனுடைய கரம் அந்த ஜனத்தோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தீங்குக்கும் விட்டு விடக்கூடாது ஆண்டவரே. உம்மை தேடுகிறவர்கள், உம்மை நம்பி வரக்கூடியவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே. சத்துருவானவன் தோற்கடிக்கப்பட்டு போகணுமே தவிர உம்முடைய தேவ ஜனங்கள் ஜெயாளியாய் நின்று கொடுத்து சாட்சியாய் நிற்கத்தக்க விதத்தில் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லும்படியாய் நீர் அவர்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் அந்த கூடாரத்தின் மேலே நிழலிடட்டும் ஆண்டவரே. நீரே அவர்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.